ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிவியில், மீடியாக்களில், யூடியூப் போன்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு வரோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறையில் வந்து சிறப்பு சலுகை வழங்கிய காரணத்தினால வந்து சசிகலாவோட துணை போன அதிகாரிகள் வந்து இடமாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சசிகலாவுக்கு சப்போர்ட் இருந்த அதிகாரி எல்லாருக்குமே வந்து இடமாற்றம் கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனிதா ராய். அனிதா ராய் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சசிகலாவுக்கு சிறப்பு சலுகை வழங்குறதுக்கு காரணமாக இருந்து துணை அவர்களுக்கு துணையாக இருந்த சிறை கண்காணிப்பாளர் பேர் வந்து அனிதா ராய். இவங்க வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சசிகலா உள்ளே வரும்போது சசிகலா கூட தான் இவங்க அந்த சிறையில் தான் இவங்களும் பாதுகாப்புக்கு இருந்திருக்காங்க. அந்த சிறையை கண்காணிக்கிற வேலையிலேருந்து எல்லாமே இவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வெளியான ஒரு வீடியோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா வந்து வெளியே போய் ஒரு பிரபல மார்க்கெட் பையில வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வரும்போது ஒரு வீடியோ வந்துச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக வந்து இந்த அனிதா ராய் தான் நிற்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். இந்தமாதிரி புகார்கள் அதிகமாக வந்தனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்த மெஹ்ரிக் அப்படிங்கிற டி டிஐஜி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடந்துட்டு வர்ற புகார்களெல்லாம் பார்த்துட்டு வந்து அனிதா ராய் வந்து பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு வந்து இவங்க தான் எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற ஆதாரம் வந்து அந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சனால வேறு வழி இல்லாமல் இப்போ இவங்களாம் மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது பொறுத்து வந்து அறிக்கை வந்து நேற்று நைட்டு தான் விட்ருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா அனிதா ராய் வந்து பார்த்திங்கன்னா தார்வார் மத்திய சிறை கண்காணிப்பாளராக வந்து பணியிட மாட்டிருக்காங்க. இதுக்குள்ள என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு தேவையில்லாமல் கண்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால்தான் இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இதை ப பல பேர் வந்து இதை அரசியலாக்கி பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த சிறையில் வந்து அதிகமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்தமாதிரி சூடான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.